அன்பானவர்களே, இது பாருங்கள், இந்த லென்ஸ் இன்னும் இந்த லென்ஸ் பார்த்தீங்கன்னா டெலி லென்ஸ். நல்லா பாருங்கள், படிக்க முடியுமா பாருங்கள். This is 1 millimetre to 300 meters. உட்காந்த இடத்துல இருந்து இது அவங்க 300 மீட்டர் அந்த பக்கம், 300 மீட்டர் அந்த பக்கம் இருக்கிறது. ஒரு கொக்கு உட்காந்துருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு தென்னை மரத்தில், ரொம்ப பக்காவாக ஃபோக்கஸ் பண்ணி நல்லா அலைன் பண்ணி பிளரி இல்லாமல் ரொம்ப அழகாக எடுக்க முடியும். சரி, இப்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து இதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ எல்லார் கையிலையும் செல்ஃபோன் வந்துருச்சு. எல்லோரும் செல்ஃபோனில் வந்து கேவலமான விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய ஆயுதங்க அது. ஒரு சினிமா படம், ஒரு சீரியல் படம், இந்த மாதிரி எல்லாமே வந்து அது பெரிய அணுகுண்டெல்லாம் காட்டிலும் சிறந்த ஒரு ஆயுதம் லென்ஸுங்க, கேமரா, கண்கள். கண்கள் வந்து பார்த்திங்களா இப்படி இன்னொன்று சூரியனை பார்க்கிறது. இந்த கண்ணுக்கு எப்படின்னா இந்த கேமராவுக்கு அதை விட மிகப்பெரிய. நீங்கள் சேட்டலைட்லேருந்து தானேங்க எல்லாரையும் வாட்ச் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஸோ ஏங்க எல்லாரும் வந்து ஒன்று சேர மாட்டீங்க? உன் கண்ணு முன்னால் உன் உறவினர், உன் சொந்தக்காரன், உன் குழந்தைங்க பிச்சை எடுக்கிறதை எப்படிங்க பார்த்துன்னு இருக்கிறீங்க? ஏங்க வீடியோ எடுத்து போட மாட்டீங்க? யான் பாஸ்கோ எடுத்து எடுத்து போட்டு 3 கேமராவே தொலைச்சிருக்கேன், இன்னும் கூட நான் எடுப்பேன்.